ஸ்கை ஆட்டோ ஆகே சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம். நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த இடத்தில் எங்கு இருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகின்றோம். மேலதிக தொடர்புகளுக்கு இப்பொழுதே அழையுங்கள். சுழியம் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சுழியம் ஏழு சுழியம் எட்டு சுழியம்.
Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்களை மற்றுமொரு குற்றமும் பின்னணியும் எபிசோட் மூலமாக சந்திக்கிறோம். இது மிகவும் அவதானமாக எல்லோரும் பார்க்க வேண்டியது. உங்களுடைய நண்பர்களுக்கு, ஏன் உங்களுடைய உறவுகளுக்கு இதை கட்டாயம் சொல்லியே ஆகணும். அதனால ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க, எல்லாருக்கும் தெரியப்படுத்திக் கொள்ளுங்க. நாம எல்லாருமே கடல் கடந்து இங்கே வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு ஓடி உழைச்சிக்கிட்டு இருக்கோம். குடும்பத்தை பிரிஞ்சு இழந்து தவிச்சு எல்லாருமே பணத்துக்காகவே ஓடிக்கிட்டு இருக்கோம், அவங்களுக்காகவே ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனா அப்படியாக ரொம்பவே மனதளவுல பாதிக்கப்பட்டு உழைக்கிற அந்த பணத்தை ஒருத்தன் கொள்ளையடிக்கிறான் அப்படின்னா சும்மா விட முடியுமா? அப்படியான ஒருத்தனோட சம்பவம் சுவிட்சர்லாந்து பூராகவும் எல்லா இடங்கள்லையும் நடந்திருக்குது. அவன் மூலமாக பாதிக்கப்பட்டவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவனுடைய மோசடி எப்படி நடக்குது அப்படின்றத இந்த குற்றமும் பின்னணியும் உங்களோட சேர்ந்து பயணிக்க போகுது, பரிமாற போகுது. பணப்பரிமாற்றம் என்ற பெயர்ல தான் சுவிஸ்ல இவன் பலரை ஏமாற்றி இருக்கான். பொதுவா இணையதளங்களை எடுத்துக்கிட்டா பண மோசடிகள்ல ஈடுபடுறவங்களை நீங்க அதிகம் பார்த்திருப்பீங்க. இல்லைன்னா உங்கள ஒருத்தராவது இணையதளம் ஊடாக எப்படியாவது பணத்தை நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஏதோ ஒரு வழியை தேர்ந்தெடுத்து அதன் மூலமாக நம்பி ஏமாந்ததுதான் மிச்சமா இருக்கும். ஆனா சுவிட்சர்லாந்துல ஒரு இளைஞன் என்ன பண்றான், பலருக்கு சவால் விடுற வகையில பலரோட பணத்தையும் சுருட்டி எடுத்ததுதான் இப்போ பேசு பொருளா மாறி இருக்கு. அது உங்களை எத்தனை பேருக்கு தெரியுங்க? வெளிப்படையா சொல்ல போனா பட்ட பகல்ல இவன் பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு வச்சிருக்கிற பெயர் தான் உண்டியல் பண பரிமாற்ற சேவை. இது ஒரு மணி எக்ஸ்சேஞ்ச் சிஸ்டம் அப்படின்னு சொல்லலாம். சுவிட்சர்லாந்தை பொறுத்த வரைக்கும் தமிழர்களால நடாத்தப்படுற பணப்பரிமாற்ற சேவை எல்லாம் பலது இருக்குதுங்க. ஆனா அவங்களையெல்லாம் தூக்கி சாப்பிடுற அளவுக்கு இவன் தில்லாலங்கடியான இலவசமெல்லாம், அதாவது வேலையெல்லாம் வச்சிருக்கான். அதாவது யார் இந்த இளைஞன் அப்படின்னு பார்க்கலாம். இவன் அவனை எப்படி அறிமுகப்படுத்தினான் அப்படின்னா, தான் வந்து சுவிட்சர்லாந்துக்கும் பிரான்சுக்கும் இடையிலான பார்டர்ல தான் இருக்கிறேன், ஜெனீவாவில தான் வேலை செய்யறான் அப்படின்னு சொல்றான். இவனோட பெயர் மிதுஷன் அப்படின்னு அறியப்படுது. ஆனா உண்மையில் அவன் எந்த இடத்துல இருக்கான், அவனுடைய நிஜ பெயர் தான் என்ன என்றது அவனுக்கு மாத்திரம்தான் தெரியும் போல. சரி, இவன் எப்படி மக்களை ஏமாத்துறான் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல இவன் தேர்ந்தெடுக்கிறது சோசியல் மீடியாவில் முன்னுரிமையா இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் தான். வாட்ஸ்அப் குழுமம் ஊடாக சுவிட்சர்லாந்துல இருக்கிறவங்களோட தொலைபேசி இலக்கங்களை சேவ் பண்ணிக்கொள்றான். அதுக்கப்புறமா பணப்பரிமாற்றம் என்ற பெயர்ல வழக்கமாகவே அதுக்கான ஒரு ப்ரோமோவை கொடுத்து நாணய மாற்று விகிதத்தையும் தாண்டி கொஞ்சம் கூடுதலான பெறுமதியை குறிப்பிட்டு தொலைபேசி இலக்கங்களுக்கு ஒவ்வொரு நாளுமே என்ன பண்றான்னா காலையில ஒன்பது மணிக்கு அப்புறமாக மெசேஜ் அனுப்புறான். இதை பார்த்ததுக்கு அப்புறமா நம்ம தமிழர்கள் என்ன பண்ணுவாங்க, ஷா இது எல்லா கடையையும் சாப்பிட்ற அளவுக்கு நல்லதொரு ஆஃபரா இருக்கே, ரெண்டு பிராங்க் அதிகமா இருக்கே அப்படின்னு அடிச்சு விழுந்து பணத்தை இலங்கைக்கு அனுப்புறதுக்கு எல்லாருமே முயற்சிக்கிறாங்க. இவனுடைய போனுக்கும் கால் பண்றாங்க. அதுக்கப்புறமா தான் அவனுடைய பாணியே ஆரம்பிக்குது. வெறும் பத்து சதம் இருபது சதத்துக்கே நாணய மாற்று விகிதத்தை கணக்கில் எடுத்து இலங்கைக்கு பணம் அனுப்புற நமக்கு இவன் போட்ட தூண்டில் தாங்க ரொம்பவே சாதுரியமானது. அவன் என்ன பண்றான் தெரியுமா? நீங்க ஒரு கொடுக்கல் வாங்கல பேங்க் மூலமாக பண்ணினீங்க அப்படின்னா அது ஏதோ ஒரு வகையில நமக்கு பாரதூரமா அமையும் அப்படின்னு பணத்தை நேர்ல கொண்டு வந்து தாங்க, இல்லைன்னா நான் சொல்ற புகையிரத நிலையத்துக்கு, அதாவது பன்ஹோப்புக்கு அருக வாங்க அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறமாக அவன் வாங்கி கொள்றான். அதிக ரேட் என்றதால பதிவு செஞ்சு அனுப்புறது ரொம்பவே சிரமம் என்றதால பிரெயின் வாஷ் பண்ணித்தான் பன்ஹோஃபுக்கு வரவழைச்சு பணத்தை வாங்கிட்டு அப்படியே சுருட்டிட்டு ஓடுறதான் இவனோட வேலையாகவே இருக்கு. இதே பாணியில பணத்தை கொடுத்து ஏமாந்தவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, பலருங்க. இதுதான் உண்மை தகவலும் கூட. இப்படி இவனோட தில்லாலங்கடி நாளுக்கு நாள் அதிகரிக்குது இல்லையா? இவனை எப்படியாவது வலையில சிக்க வைக்கணும், போலீஸுக்கிட்ட பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நாங்க முயற்சி பண்ணோம். ஆனா நாசுக்கா நழுவிட்டான். ஏதோ ஒரு வகையில இவர் சிக்கத்தானே வேணும், சிக்கினாரு. எங்களுடைய தொலைபேசி இலக்கத்தை வாட்ஸ்அப் குழுவில இருந்து எடுத்துட்டு காலையில ஒன்பது மணிக்கு அப்புறமா நாணய மாற்று விகித தகவலை ஒவ்வொரு நாளுமே அனுப்புறது இவனுடைய வழக்கமான வேலை. அப்போ மல்டி எக்ஸ்பிரஸ் எக்ஸ்சேஞ்ச் வேர்ல்டு என்ற பெயர்ல தான் இவனுடைய ப்ரொஃபைல் காமிச்சதால நாங்களும் உண்மை அப்படின்னு நம்பிட்டோம். எங்களுக்கு தெரிஞ்ச சிலர்கிட்ட இவர் சம்பந்தமா கேட்கும் போது இவன் ஒரு ஃப்ராடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா மெதுவாக இவர்கிட்ட பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சோம். அப்போதான் இவர் நாணய மாற்று மாத்திரமில்ல, சுவிட்சர்லாந்து நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய விக்னட்டுகளை கூட மலிவான விலையில நான் தாரேன் அப்படின்னு சொல்லி பலரை ஏமாத்தி இருக்கான். ஒரு சில நாட்களுக்கு அப்புறமா நேரடியா வாட்ஸ்அப் மூலமா தொலைபேசி அழைப்பு நாங்க விடுத்தோம். சூரிச்சில உங்களுடைய நிறுவனம் இருக்கா, நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு கேட்டோம். முதல்ல சாட் மூலமா ஜெனிவாவில இருக்க, கிளை வந்து சூரிச்சிலையும் இருக்கு அப்படின்னு சொன்னவன் பேசிக்கிட்டே இருக்கும்போது சூரிச்சில இல்ல அப்படின்னு மழுப்புறான். ஆனா சூரிச்சில இருக்கிறவங்க பணம் அனுப்ப விரும்பினா சூரிச்சுக்கு வந்து பணத்தை வாங்க முடியும் அப்படின்னு சொல்றான். சரி, ஒரு கடைதானே இருக்கு, ஓகே, நாணய மாற்று வீதம் எல்லாம் எல்லா நிறுவனத்தையும் தாண்டி அதிகமாகவே இருக்கே அப்படின்னு கேட்டோம். அதுக்கு பல்வேறு காரணம் அவன் சொன்னான். அதுக்கப்புறமா வாட்ஸ்அப் மூலமா இப்படி தகவல் பரிமாற்றம் தொடருதுங்க. ஓரிரு வாரங்களுக்கு அப்புறமா எங்களுடைய ஊடகத்துல விளம்பரம் செய்யணும் அப்படின்னு சொல்றான். நாங்களும் விளம்பரம் செய்யலாம், ஆனா நீங்க பதிவு செய்து நடாத்துறீங்களா அப்படின்னு கேட்டோம். அதுக்கப்புறம் தான் பதிவு இல்லை, ஆனா விரைவில் பதிவு செய்ய போறோம் அப்படின்னு பிரான்ஸ்ல தன்னுடைய மாமா பதிவு செய்த ஒரு கடை நடத்துறாரு, ஏதும் பிரச்சனைன்னா அவருடைய கடை மூலமா தான் செய்கிறதா சமாளிக்கலாம் அப்படின்னு சொன்னான். நீங்க விளம்பரத்தை தொடங்குங்க, நான் பதிவு செஞ்சதுக்கு அப்புறமா உத்தியோகபூர்வ இணையதளத்துல விளம்பரம் செய்யுங்க அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறமா நாங்க என்ன பண்ணோம், இவருடைய சிறிய விளம்பர முன்னோட்டத்தை வாட்ஸ்அப் குழுமத்துல கசிய விட்டோம். உடனடியா நாங்க நினைச்சது போல ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, எங்களுக்கு தொலைபேசி அழைப்பு கொடுத்தாங்க. அவன் ஒரு ஃப்ராடுக்கான முற்றுமுழுதான உருவங்க, ஆள தெரியுமா உங்களுக்கு, எப்படி பழக்கம் அப்படின்னு விசாரிச்சாங்க. இவனால பாதிக்கப்பட்டது ஒன்னு ரெண்டு கிடையாது, பலருங்க அப்படின்னு உறுதிப்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா அந்த இளைஞன் சம்பந்தமான உண்மைகள் தெரிய வர ஆதாரங்களை திரட்ட முடிஞ்சோம். அதுக்கப்புறமா நேரடி அவருக்கு தொலைபேசி அழைப்பு எடுத்துட்டு பல கேள்விகளை கேட்கறதுக்கு நாங்க கால் பண்ணோம். அலர்ட் ஆயிட்டான் ஆறுமுகம். நான் அவன் கிடையாது, நான் உங்களுக்கு அதை நிரூபிக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு உண்மையை பேசுற மாதிரியே பேசுறான். என்னை பத்தி கேவலமா பேசினவங்களோட தொலைபேசி இலக்கத்தெல்லாம் கொடுங்க, நானே பேசிட்டு உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா. எனக்கு முதல்ல இருந்து எதிர்ப்பெல்லாம் அதிகங்க. பொறாமையில பணப்பரிமாற்றம் செய்கிற தமிழர்கள் தான் இதை திட்டமிட்டு செய்யறதாகவும் சொன்னான். உடனடியா பாதிக்கப்பட்ட ஒரு சிலரோட இலக்கங்களை திரட்டி அவனுக்கு கொடுத்தோம். அன்னையிலிருந்து மூணு நாளைக்கு தொலைபேசி ஓஃப்ல ஆயிடுச்சு. மீண்டும் மீண்டும் தொல்லப்படுத்தி அழைப்பு விடுத்து ரெண்டாவது நாளா ஒரு குரல் பதிவு வந்துச்சுங்க. ப்ரோ பேச முடியாது, ஏன்னா ஜெர்மனில நிக்கிறேன், மூணு நாளைக்கு அப்புறம் தான் நான் வருவேன் அப்படின்னு சொன்னான். பேசி கிழிக்க தேவையில்ல அப்படின்னு மனசுக்குள்ள எங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கு. எங்களுடைய ஊடக தரப்புல இருந்து அவர்கிட்ட நாங்க கேட்டோம், எங்க கிட்ட இருந்து நிறைய தொலைபேசி இலக்கத்தை உங்களுக்கு கொடுத்தோம், உண்மைத்தன்மை என்ன அதை முதல்ல சொல்லுங்க, பிறகு பேசலாம் அப்படின்னதும் அதுக்கு பதில் கிடையாது. மறுநாள் வரையில காத்திருந்தும் பதில் இல்லை. பலர்கிட்ட பணத்தை கொள்ளையடிச்ச அந்த போலி பணப்பரிமாற்ற ஆசாமி நீதான் போல இருக்கு, விரைவில் உன்னை பத்தி ஆதாரங்களை நாங்க வெளிச்சத்துக்கு கொண்டு வரோம் அப்படின்னு எச்சரித்தும் கூட தொலைபேசி இலக்கம் அவனால பிளாக் செய்யப்பட்டுச்சு. சரி, எச்சரிக்கை செஞ்சிட்டோம், இனி அப்படியே அவனை விட்டுவோம், சரி வந்துடும் அப்படின்னு பார்த்தா அதே வாரத்துல எமக்கு தெரிஞ்ச வணிக நிறுவனம் ஒன்று நடாத்துற தமிழர் ஒருத்தர் அவன் ஏமாற்றி இருக்கான் அப்படின்னு தகவல் கிடைச்சது. அவர்கிட்ட தொடர்பு கொண்டு இது சம்பந்தமா கேட்டோம். பணத்தை முற்றுமுழுதா இழந்துதான் சொன்னாரு. எப்படி கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கும்போது புகையிரத நிலையத்துக்கு நேரில் தான் போய் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாரு. பணம் போய் சேரவே இல்லைங்க. கால் பண்ணா துண்டிக்கிறான், வாட்ஸ்அப்ல பிளாக் செஞ்சிட்டான் அப்படின்னு ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாரு. இதனாலதான் இனியும் இந்த விஷயத்தை அப்படியே விட்டுடக்கூடாது அப்படின்றதுக்காக, யாருமே ஏமாறக்கூடாதுன்றதுக்காக இந்த செய்தியை உங்களுக்காக வழங்குறோம். உறவுகளே, இதை அதிகம் அதிகம் ஷேர் பண்ணி சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய இலங்கை வாழ் தமிழர்கள் நிறைய பேர் இதன் மூலமாக பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இனியும் இந்த ஆசாமி மூலமாக யாரும் பாதிக்கப்படக்கூடாது என்றதுக்காக இந்த தகவலை கூடுதலாகவே நீங்க ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. தயவு செஞ்சு பதிவு செய்யப்பட்ட பணப்பரிமாற்ற நிலையங்களூடாக உங்களுடைய நாட்டுக்கு பணத்தை அனுப்பிக்கோங்க. வெறும் பத்து சதம் ஒரு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு அதிக பணத்தை இழந்ததுதான் மிச்சமாக இருக்கிற இந்த தருணத்துல ஏமாற்று பினாமிகள்கிட்ட கொடுத்து ஏமாந்து கடைசியில கவலைப்பட்டு நிக்காதீங்க. இங்க இருக்கக்கூடிய குளிர் பனி எல்லாத்தையுமே தாண்டி ஓடி ஓடி உழைக்கிற பணத்தை இங்க இருக்கிறவங்க திருடுறது மன்னிக்க முடியாத பெருங்குற்றங்க. இனி இதுக்கு என்னதான் தீர்வுன்றது எங்க கையில கிடையாது, உங்க ஒவ்வொருவரோட கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறோம். பாய்.